சம்பந்தன் ஐயா என்று நாங்கள் அன்பாக அழைத்த ஒரு குரல் இந்த நாட்டிலே எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரண புருஷராக விளங்கியவர். இங்கு பேசிய எல்லோரும் அவரை பற்றி அழகான வார்த்தைகளால் அலங்கரித்தார்கள். அவர் இருக்கின்ற பொழுது கூட இவ்வாறான நட்பெயர்களை இந்த பாராளுமன்றத்தில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து சொல்லியிருப்பார்களா என்றால் கூட ஒரு புதினமாக இருந்தது. பிமல் ரட்நாயக்க அமைச்சர் பேசுகின்ற பொழுது சொன்னார், இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக பிரதமராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்ட ஒருவராக நான் அவரை பார்த்தேன், பார்க்கிறோம் என்று சொன்னார். அவ்வாறான ஒரு நல்ல பண்பான அரசியல் தலைவர் தான் சம்பந்தன் ஐயா அவர்கள். அவர் திருகோணமலை மாவட்ட மக்களால் நேசிக்கப்பட்ட ஒருவர். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது நான் திருகோணமலையிலே சென்ற பொழுது குச்சவெளி பிரதேச சபையைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் என்னோடு தனிப்பட்ட முறையிலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் சம்பந்தன் ஐயாவுக்கும் தங்களுக்குமான அரசியல் பயணத்திலே அவரிடமிருந்து தாங்கள் கற்றுக்கொண்டதை அல்லது அனுபவ ரீதியாக கண்டதையெல்லாம் பெரிய தங்களுக்கு கிடைத்த ஒரு அரசியல் அனுபவமாக தாங்கள் காண்கிறோம் என்று என்னிடத்திலே பல முறை சொன்னார்கள். அவ்வாறான ஒரு அரசியல்வாதி எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மௌரூஃப் அவர்களோடும் சேர்ந்து எனக்கு தெரியும் பல பிரச்சனைகள் வந்த பொழுது முஸ்லீம் தமிழ் என்று பாராமல், அது புல்மோட்டையிலே வந்த காணி பிரச்சனையாக இருக்கலாம், அரிசிமலை காணி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் வந்த பொழுதெல்லாம் ஒற்றுமையாக நின்று அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதிலே தான் ஒரு பெரிய பங்கு வகித்த ஒருவர். ஒரு ஆயுத கலாச்சாரம் இந்த நாட்டில் இருந்த பொழுது ஒரு அரசியல் தலைவராக இருந்த பலர் உயிரிழந்து நிலை இந்த நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் அண்ணன் தொடக்கம் கடைசி வரை இருந்த பலர் கொல்லப்பட்டார்கள். ஆனால் மிக ஒரு நடுநிலைமையான போக்கையும் ஒரு அரசியல் அறிவையும் கொண்ட எங்களுடைய சம்பந்தன் ஐயா அவர்கள் இயற்கை மரணத்தை அடைந்து கொண்டார்கள். அவர் எல்லோரோடும் அன்பாக பழகுகின்ற பல கட்சிகள் பல இயக்கங்கள் இல்லை இருந்தவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே இருந்தாலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக ஒரு காலகட்டத்திலே இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தமிழ் கூட்டமைப்புடைய தலைவராக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் தெரிவு செய்யப்பட்டு அந்த அடிப்படையிலே மரணிக்கும் வரை அவ்வாறான ஒரு உயர்ந்த அந்தஸ்தோடு இந்த சபையில் இருந்தார். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிங்கள மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, இஸ்லாமிய கத்தோலிக்க மக்களுக்காக குரல் கொடுத்த ஒருவர். தேசிய பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன பணியை ஆற்ற வேண்டுமோ அதை அழகாக செய்திருக்கிறார். எனவே இன்றிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் அவர் ஒரு உதாரண புருஷர். நாங்கள் இனவாதத்தை கக்குவதனூடாக அல்லது சாதாரண இளைஞர்களை உசுப்பேத்துவதனூடாக அல்லது அப்பாவி மக்களை பலி கொடுத்து நமது அரசியல் இருப்புக்கு அரசியல் செய்யாமல் மிக நிதானமாக நேர்மையாக நாங்களும் மரணிக்க இருக்கிறோம், எங்களுக்கு மரணம் இருக்கிறது என்பதை மனதிலே இருத்தி கொண்டு அரசியல் செய்ய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இனத்துக்கு அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அல்லது ஒரு மதம் சார்பான அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அதை தட்டி கேட்பது தவறில்லை, அதற்கு நியாயம் பெற்றுக் கொடுப்பது தவறில்லை. அந்த அநியாயத்துக்கு எதிராக செய்ய வேண்டிய அத்தனை ஜனநாயக ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது நியாயமான விஷயம். ஆனால் ஓரிருவர் செய்கின்ற தவறை அல்லது ஓரிரு இளைஞர்கள் செய்கின்ற தவறை ஒரு சமூகம் சார்ந்த தவறாக சுட்டிக்காட்டுகின்ற பொழுது அல்லது அவ்வாறான விஷயங்களை இந்த சபையிலே நாங்கள் பேசுவதன் ஊடாக முழு இரண்டு இனங்களுக்கிடையிலே அல்லது அந்த இனங்களுக்கிடையிலான முரண்பாடு அதிகரிக்குமே ஒழிய ஒரு நோ ஒரு நாளும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண முடியாது. அண்ணன் சம்பந்தன் அவர்களுடைய வாயிலே அடிக்கடி வருகின்ற விஷயம்தான் இந்த தமிழ் பேசுகின்ற சமூகம், குறிப்பாக தமிழ் முஸ்லிம் சமூகம் ஒற்றுமைப்படாத வரை எங்களுடைய அடிப்படை விஷயங்களை கூட நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் பெரிய கோரிக்கைகளை முன்வைத்து பல நடவடிக்கைகளை எடுத்தாலும் சாதாரண விஷயங்களை கூட தீர்த்து கொள்ள முடியாது எமது நாங்கள் வாழுகின்ற வடகிழக்கு மண்ணிலே என்று அடிக்கடி சொல்கின்ற ஒருவர். அந்த யதார்த்தத்தை இன்றிருக்கின்ற தமிழ் முஸ்லிம் தலைமைகள் அல்லது முஸ்லிம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சபை, இந்த சபையை நாங்கள் எங்களுடைய சாதாரண அந்த மக்கள் யாரும், அது தமிழ் மக்களோ இஸ்லாமிய மக்களோ தவறு செய்யவில்லை. ஒரு லட்சம் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள், தமிழ் மக்கள் முஸ்லிம்களை வெளியேற்றவில்லை. ஆயுத குழுக்கள் அந்த பணியை செய்தார்கள். அதே போல கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்களுக்கு அநியாயம் முஸ்லிம் இளைஞர்களால் நடந்திருக்கலாம், அது இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். அதே போல ஆயுத அதாவது ஆமியிலோ அதே போல வேறு படைகளிலோ முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், அதே போல இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். எனவே எவ்வாறான ஒரு சில இளைஞர்கள் செய்த தவறை முழு முஸ்லிம் சமூகமும் காயப்படுகின்ற மாதிரி அல்லது அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை செய்வதன் ஊடாக அது இன்னும் இன்னும் இந்த சமூகங்களுக்கு இடையிலே இனங்களுக்கு இடையிலே தூரத்தை ஏற்படுத்துமே ஒழிய ஒரு போதும் எங்களுடைய இலக்கை அடைவதற்கு ஆக குறைந்தது சாதாரண மக்களுடைய தேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு கூட எங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அவ்வாறானவர்கள் சம்பந்தன் ஐயா போன்றவர்களுடைய கடந்த கால வரலாறை படிக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய பேச்சுக்களை நான் அவர்களுடைய பேச்சுக்களில் இருந்த யதார்த்தத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல சம்பந்தன் ஐயா அவர்களுடைய இழப்பு முஸ்லிம் தமிழ் எல்லோருக்கும் சிங்கள மக்களுக்கு ஒரு பாதிப்பு. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு உறவு பாலமாக இருந்தார். சிங்கள தமிழ் மக்களுக்கு ஒரு பாலமாக, முஸ்லிம் தமிழ் மக்களுக்கு ஒரு பாலமாக இருந்த ஒரு பெருந்தலைவர் தான் சம்பந்தன் அவர்கள். எனவே அவருடைய இழப்பால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய கட்சியினர், அதே போல யதார்த்தத்தை விரும்புகின்ற தமிழ் பேசுகின்ற எல்லா மக்களும் அவருடைய இழப்பால் கஷ்டப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். எல்லோருக்கும் எனது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.